Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஸ்விஃப்ட் டிசையர் மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் Swift Dzire VXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2017 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். VXI option உள்ள வண்டிங்க. Steering, power steering, window, power window மற்றும் சென்ட்ரல் லாக் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் கம்பெனி ஆடியோ சிஸ்டங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. Seat cover, leather seat cover வந்து போட்டிருக்காங்க. Full mat and cut mat எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் ஏசி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. ஒரிஜினல் பாடி லைன் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த Maruti Suzuki Swift Dzire VXI model 2017 model, ஒரே ஒரு ஓனர். இந்த வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் Swift Dzire VXI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.